சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது இசக்கி சுவாமி சித்தர். திருவண்ணாமலையில் கிரிவலம் பற்றிய மகிமையை உணர்த்தியவர்களுள் இவரும் ஒருவர். பக்தர்கள் பலரை கிரிவலம் வரவைத்தார். அனைவரும் இவரை பஞ்சமுக சுவாமிகள் என்றும் அழைப்பார்கள். இசக்கி என்றும் இசக்கியா பிள்ளை என்றும் அழைக்கப்பட்டவர். சுவாமிகள் 2/5/1917 புதன்கிழமை அன்று திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் வட்டக்குட்டிவாரபுரம் வித்யாலபுரம் என்னும் இடத்தில் செல்லப்பெருமாள் முத்தம்மாள் தம்பதியினருக்கு பிறந்தவர். சைவ வேளாளர் மரபை சேர்ந்தவர். இசக்கி சுவாமிகளுக்கு 13 வயது இருக்கும்போது 1930 தம் பெற்றோர்களுடன் கார்த்திகை தீப விழா காண திருவண்ணாமலைக்கு வந்தபோது இவருக்குள் ஏற்பட்டது அந்த உணர்வு. கிரிவலம் வரும்போது நிருதிலிங்கம் அருகில் பஞ்சமுகம் என்னும் இடத்தில் வந்தவுடன் இவர் இறைவனை உணர்ந்தார். மேனி சிலிர்த்தது. அங்கேயே தங்கி தியானம் செய்ய வேண்டும் என்னும் எண்ணம் உண்டாயிற்று. மலை சுற்றி முடித்த பின்னர் அக்குடும்பம் அங்கிருந்து தம் சொந்த ஊருக்கு திரும்பியது. இருந்தாலும் கூட இந்த திருவண்ணாமலை திருப்பயணத்திற்கு பின் இவருடைய மனம் முழுவதும் திருவண்ணாமலை பஞ்சமுகமே நினைவுக்கு வந்தது. விரும்பிய போதெல்லாம் அடிக்கடி திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் வந்து பஞ்சமுகத்தில் அமர்ந்து தியானம் செய்துவிட்டு ஊர் திரும்புவார். இப்படியாக நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கையில் திருவண்ணாமலைக்கு வந்து அங்கேயே தங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. 1959 ஜூன் 23 செவ்வாய்க்கிழமையன்று தன் மனைவி, மகன் மற்றும் மகளுடன் நிரந்தரமாகவே திருவண்ணாமலைக்கு வந்து ஆவாரங்காட்டு தெருவில் குடியேறிவிட்டார். அங்கேயே நிலையாக தங்கியவர் இரவு பகலாக கிரிவலம் சென்றார். பின்னர் ஆவாரங்காட்டு தெருவிலிருந்து இடம் மாறி தமது வாழ்நாள் வரையிலும் பவழங்குன்று ஒற்றைவாடை தெருவில் வாழ்ந்தார். இரவு பகலாக கிரிவலம் வருகையில் இவருக்கென்று ஒரு தனி பக்தர்கள் கூட்டமே உருவானது. அருணாச்சல பகுதியிலிருந்து மருத்துவ தொழிலில் ஈடுபட்டு வந்தார். இசக்கி டாக்டர் என்றால் அனைவருக்கும் இவர் மிகவும் பிரபலம்.
தான் மலையை கிரிவலம் வருகையில் அனைவரையும் கிரிவலம் வர செய்து அங்கே அவர்களது நோய்களை தீர்த்து வைத்தார். பஞ்சமுகத்தில் இவர் தவம் இருக்கும் காட்சிகளை காண மக்கள் கூட்டம் திருவண்ணாமலைக்கு திரண்டது. தியானத்தின் முடிவில் தம்மை தரிசிக்க வந்த அனைவருக்கும் திருநீறு கொடுத்து எல்லோர் குறைகளையும் போக்கி வந்தார் இவர். இவரிடம் திருநீறு வாங்கி நோய் தீர்த்து கொண்டு சென்றோர் ஏராளம். இவர் மலையை 1008 தடவை அங்கப்பிரதட்சணம் செய்திருப்பது இன்று வரையில் மிக பெரிய அரிய ஒரு விஷயம். திருவண்ணாமலையில் புகுந்து குடிச்சான் சுனை ஒன்று உள்ளது. அதன் அருகில் சென்று அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொன்னால் அதன் எதிரொலி ஒரு தடவையும் அதன் பின்னர் சிறிது நேரம் கழித்து மறுபடியும் கேட்கும். இதை கண்டுபிடித்து சொன்னவர் இசக்கி சுவாமிகள்தான். ஒரு முறை மலையில் வழி தெரியாமல் திகைத்து நின்றிருந்த இருவருக்கு அண்ணாமலை தெய்வம் விறகு வெட்டி வடிவில் வந்து வழிகாட்டியதாக சொல்லப்படுகிறது. சேஷாத்ரி ஆசிரம அன்னையும் உமாதேவி அம்மையாரும் ஞான உபதேசம் வழங்கியிருக்கும் இவருக்கு பிரம்மரிஷி, பஞ்சமுக சுவாமி என்னும் பல பட்டங்கள் உண்டு. சூக்ஷமத்தில் உலாவரும் வல்லமை கொண்ட இம்மகான் தம்முடைய கிரிவலம் வருவோருக்கு தம் தவ ஆற்றால் மலையில் உலாவரும் பல சித்தர்களை காட்டியிருக்கிறார். திருவண்ணாமலை ஆலயத்தில் மாத பிறப்பு அபிஷேகத்தை முதன் முதலில் ஆரம்பித்து வைத்தவர் இவர்தான். பல்லாயிரக்கணக்கான மக்களை மலைவலம் வர செய்த இந்த மகான் புரோமதூத ஆண்டு மார்கழி மாதம் 25ஆம் நாள் சுவாதி நட்சத்திரம் அன்று பஞ்சமுகத்தை பார்த்தவாறே சமாதி அடைந்தார். இவரது சமாதியை ஒட்டி பின்புறம் வடமேற்கு பகுதியில் பழைய சமாதி ஒன்று காணப்படுகிறது. எவ்வளவோ காலத்திற்கு முந்தைய அந்த பழைய சமாதிக்கு உரியவர் பிச்சைக்கார சுவாமி என்னும் யோகி என்றும் அவருடைய அருள் இசக்கி சாமிக்கு கிடைத்தது என்றும் கூறப்பட்டது. இப்பொழுது அந்த பழைய சமாதி இடிக்கப்பட்டு விட்டது. பஞ்சமுகம் பகுதியில் சிலர் வந்து ஆக்கிரமிப்பு செய்தபோது அவர்களை இசக்கி சாமி பாம்பு வடிவில் வந்து விரட்டியதாக கேள்வி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.